ஒருவர் ஜப பயிற்சியை தீவிரமாக எடுத்துக்கொள்ளும் போது ஒவ்வொரு மனநிலும் தனிப்பட்ட உறவுகளிலும் ஏற்படும் ஆரம்ப எதிர்வினைகள் என்ன? மிகவும் அற்புதமான கொஸ்டின் இது. அந்த கொஸ்டின் படிக்கும்போது புரியுறது இது ஒரு சீரியஸான கொஸ்டின் என்று. அது எப்படி புரியுதுனாக்க, ஜப பயிற்சியை சாதாரணமாக எடுத்துக்கொள்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. என் ஃப்ரெண்டு ஜபம் எடுத்துட்டா மந்திர தீட்சை எடுத்திருக்கான் Ramakrishna Mission இல், நானும் போய் எடுத்துக்கிறேன். ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், மகாராஜ் எனக்கு தீட்சை எடுத்துக்கணும் அப்படின்னு. நான் அப்போ தான் பிரசிடென்ட் மகாராஜ் அந்த சமயத்தில் ஆத்மஸ்தாஞ்சி மகாராஜ் அவர் வந்திருக்கிறார் ராஞ்சிக்கு. நிறைய பேர் நிற்கிறாங்க லைனில். இவரும் வந்தார், மகாராஜ் எனக்கு ஜபம் எடுத்துக்கணும். எதுக்குப்பா ஜபம் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டேன். எதுக்கு எடுத்துக்கணும் விரும்புகிற நீ? அப்போ அவர் பதில் சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, வேடிக்கையாகவும் இருந்தது, வினோதமாக இருந்தது. அப்போ சொல்கிறார், நான் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் மகாராஜ், எனக்கு பல ஊரில் போகணும். பல ஊரில் போனானாக்கா பல ஊரில் Ramakrishna Mission மடம் இருக்குது. அங்கே சாப்பாடு சுத்தமான சாப்பாடு. அதனால் அங்கே போய் சாப்பிட்டு வச்சிங்கன்னா அவங்க கேட்பாங்க, இனிஷியேஷன் எடுத்தியா நீ? அப்போ நான் நம்பரை காமிச்சேனாக்கா எனக்கு சாப்பாடு போட்டுருவாங்க, சுத்தமான சாப்பாடு கிடைக்கும், அதுக்காக தான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்கிறவங்களுக்கு இது இவையெல்லாம் சாதாரணமாக ஜபம் செய்வார்கள். அப்படிப்பட்ட தீவிரமாக ஜபம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். உட்காந்து உட்காந்து ஜபம். நான் ஒரு தடவை கோணம்பட்டின்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். எவ்வளோ பேர் கோணம்பட்டி சென்டர் பார்க்கல? இங்கே கை தூங்க பார்க்கலாம். ஓ, நிறைய பேர் இருக்கீங்களா? ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. அது தென்னாட்டு ஜெயராம்பாட்டின்னு சொல்லுவாங்க. தென்னாட்டு ஜெயராம்பட்டியில் போய் பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு. அற்புதமான இடம். அங்கே பெண்கள், மகளிர்கள், அதாவது தாயார்கள் உட்காந்து கண்டினியூஸாக ஜெபம் செய்கிறாங்க. 3 மணி நேரம் 4 மணி நேரம் எழுந்திருக்கவே இல்லை, அப்படி உட்காந்து ஜெபம் செய்கிறார். இவையெல்லாம் யாருன்னாக்க தீவிரவாதிகள், ஜபம் செய்யும் தீவிரவாதிகள். ஜபம் செய்யாமல் விடமாட்டேன் அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ஜபம் செய்பவர்களை சொல்ல, இவங்களுடைய மனநிலையில் தனிப்பட்ட உறவுகளில் ஆரம்ப எதிர்வினைகள் என்ன? இந்த கேள்வியிலிருந்து நாம் புரிந்து கொள்வது இதுதான். ஜபம் செய்யும்போது முதல் எதிர்வினை ஜபத்தின் மீது பிடிக்காமல் இருப்பது. இதுதான் முதல் எதிர்வினை. எனக்கு மந்திரம் கிடைச்சாச்சு, நான் போய் பெரியவர்கிட்ட போய் மந்திரம் வாங்கியாச்சு, உட்காந்து இப்போ ஜபம் செய்ய நான் உட்கார்றேன். இப்போ வீட்டில் ஜபம் செய்ய பிடிக்கவில்லை. ஏனென்றால் ஜிடிவியில் ஒரு ப்ரோக்ராம் போயின்னு இருக்கு, அதை பார்க்கணும். அதை பார்க்கறதுக்கு மனசு ஓடுறது. அந்த சமயத்தில் உட்காந்து ஜபம் செய்ய சொன்னால் எப்படி முடியும்? அதுதான் உங்களுக்கு நீங்களாம் கொடுத்து வைத்தவர்கள் எப்படின்னாக்க, எல்லாத்தையும் விட்டுட்டு 3 நாள் இங்கே வந்து உட்காந்து இந்த Ramakrishna, Vivekananda, அன்னை சாரதை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், ஜபம் செய்கிறீர்கள். இது ஒரு சாதாரண காரியம் அல்ல.
நிறைய பேருக்கு வரவே முடியாத நிலை இருக்குது வீட்டிலேருந்து. ஆனால் வீட்டிலேருந்து வந்த பிறகு நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டீங்க. உங்களோட சீரியெல்லாம் கிடக்கு, அது தெரியாது. நீங்கள் எவ்வளோ பேர் தாங்க பிள்ளைட்டியோ நாட்டு பொண்ட்டையோ சொல்லிட்டு வந்திருக்கீங்க, ரெக்கார்ட் பண்ணி வைமா நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு, அப்படியும் இருக்கலாம். ஆனால் அந்த நாட்டம்ங்கிறது எங்கே, நாட்டம் எங்கே போகிறது, அது ஒரு ஃபஸ்ட்டு எதிர்வினை. அதுதான் முதல்ல வந்து அப்போஸ் பண்ணுறது. அதை நீங்கள் தாண்டிட்டீங்க வச்சுக்க, அதுக்கப்புறம் உட்காடுறீங்க. ஆனால் மனம் ஜபத்தில் லயிக்காது. காரணம் என்னன்னாக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்ட்ரெஸ்ட் ஏன் வரவில்லை? இன்ட்ரெஸ்ட் வராததுக்கு காரணம் உங்களில் அந்த ஜபத்தை செய்வதற்கான நோக்கம் என்ன என்று அறியாததால் தான். அதை நீங்கள் அறிஞ்சிட்டீங்கனாக்க இந்த நோக்கத்தை நாம் அடைய வேண்டும் என்ற ஆர்வம் வரும். அப்பொழுது நீங்கள் அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். அதில் இன்ட்ரெஸ்ட் வந்துனாக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக, எங்கள் மடத்தில் ஒரு பையன் வருவான், அவன் வாலண்டியராக வேலை செய்கிறான், வந்து பார்த்து எல்லா பணிகள்லாம் செய்வான். அவன் எப்பவும் ஜபம் தான் பண்ணிட்டுருப்பான். ஆச்சரியமாக இருக்கும். அப்படியே உட்காந்து ஜெபம் பண்ணுறது பார்த்தாலே நமக்கே வெக்கமாக இருக்கும். நம்ம சுவாமியாக இவ்வளவு ஜெபம் பண்ணல, அந்த பையன் வந்து எவ்வளோ ஜெபம் பண்ணுறான் பாரு அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஜபத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால் பண்ணுறான் அவன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் நிச்சயம் செய்வீர்கள். இன்ட்ரெஸ்ட் வராததற்கு காரணம் உங்கள் மனம் வேறு எங்கேயோ இன்ட்ரெஸ்டில் இருக்கிறது. அது எங்கே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது என்று பகுத்து அறிவு, அந்த விவேக புத்தியினால் அறிந்து கொண்டு அதை நீக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஜபத்தில் நாம் தீவிரமாக இறங்கலாம். இன்னொரு இந்த ஜபத்தை பற்றிய சிலர் கூறுகையில், கடவுளிடம் சென்று தங்களுக்கு வேண்டியதை கேட்காதீர்கள். எனக்கு இது வேணும் அது வேணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு ப்ரமோஷன் வேணும், அது இது நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லையா? ஒரு குழந்தை பிறக்கணும், இல்லைன்னா திருமணம் ஆகணும், இப்படிப்பட்ட பலவித வேண்டுதல்கள் இருக்கின்றன. வேண்டுதலை கேட்க வேண்டாம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்களாம். எதுக்கு? அவரிடம், அதாவது கடவுளிடம் மௌனமாக நின்று நன்கு தரிசிக்கவும், தங்களுக்கு வேண்டியதை கடவுள் நிச்சயமாக அளிப்பார். மகாராஜின் கருத்து என்ன அப்படின்னு கேட்கிறார். இதில் மாற்று கருத்து இல்லை. பகவானுக்கு உங்களை பற்றி தெரியாத ஒன்றும் இல்லை, உங்களை பற்றி எல்லாமே தெரிந்திருக்கு. அதை தான் Ramakrishna சூசகமாக சொல்றார். என் முன்னால் வரும் நபர்களை பார்க்கும் பொழுது ஒரு கண்ணாடி பெட்டியில் அலமாரியில் இருந்து இருக்கும் சாமான்களை எப்படி நான் பார்க்கிறோமோ அப்படி அந்த நபரை பற்றி எனக்கு தெரிய வருகிறது. இதுதான் கடவுள். ஆம்னிஷியன்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம், எல்லாம் அறிந்தவர். அவருக்கு, கடவுளுக்கு இது தெரியாதுன்னு கிடையாது. அறிவு என்றாலே கடவுள். அப்போ அந்த அறிவுங்கிறது எல்லாமே தெரிந்தவர் தான் கடவுள். கடவுளுக்கு தெரியாமல் நான் இதை செய்து விட்டேன் என்று நீங்கள் கருத முடியாது. அப்படி கருதினால் அது மூடத்தனம். ஏன்னா கடவுள் இல்லாத இடம் இல்லை. ஒரு சின்ன பொண்ணுகிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன், கடவுள் எங்கே இருக்கிறார் சொல்லுமான்னு. அவன் பொண்ணு சொல்லிச்சு, கடவுள் எங்கே இல்லைன்னு சொல்லுங்க, அப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஏன்னா கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறார், அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் உங்களுடைய மனசு தெரியாதா? உங்களுக்கு என்ன வேணும்னு தெரியாதவருக்கு, கார் வேணுமா இது வேணுமா தெரியாதவருக்கு நீங்கள் போய் எது கேட்கணும்? கரெக்ட். இது பக்தியில் பல படிகள் இருக்கின்றன. இது சரியான கருத்தாக இருந்தால் கூட எல்லாருக்குமே இது பொருந்தும் கருத்தாக இல்லை என்பதுதான் எனது கருத்து. ஏனென்றால் பக்தியின் முதல் படியில் இருப்பவன் தனக்கு வேண்டியதுதான் கேட்பான். இதற்கு முன்பு நாம் பார்த்தோம்னா செல்ஃபிஷ் பிரேயர் தான் செய்வான். அதற்கு பிறகுதான் படிப்படியாக அவன் முன்னேறும் போது தான் அவனுக்கு இது வரும். கடவுள் எல்லாருமே தெரிந்தவர், அவரிடம் போய் இதுக்கு நான் கேட்கணும், அவரை தரிசனம் பண்ணாலே எனக்கு புண்ணியமே அப்படின்னு வர நிலை இருக்கு இல்லையா, அது மிகவும் மேல் உயர்ந்த நிலை. அந்த நிலைக்கு வருவார்கள். இந்த முதல் படியிலிருந்து படிப்படியாக போய் வருவார்கள். அதனால் அதில் ஒன்றும் கவலைப்படுறதில்லை. எல்லாருக்குமே இந்த விதி பொருந்தாது, அதை சொல்ல தான் சொன்னேன். இப்போ இந்த கர்மா, ரெண்டாவது கர்மா பற்றி, மூன்றாவது இதுக்கு வந்திருக்கேன். இது சொல்கிறார், ஒரு முறை நமது மடத்தில் தீட்சை பெற்று மந்திர ஜபம் செய்வதில் குழப்பம் இருந்தால், மந்திர மடத்தில் தீட்சை பெற்றிருக்கார், அப்போ குழப்பமும் இருக்கு அவருக்கு. அப்படிப்பட்ட மனநிலையில் மீண்டும் தீட்சை பெற வழி உண்டா? நல்ல கேள்வி. இது என்னுடைய 20 வருட குழப்பமான கேள்வி. தயவு செய்து பதிலளிக்கவும். 20 வருஷம் நீங்கள் இந்த கேள்வியை தாங்கின்னு இருக்கீங்களே, அதற்கே உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லணும். எவ்வளவு மகாராஜி இருக்காங்க, எவ்வளோ இடத்துல மடம் இருக்குது, அங்கே போய் பெரியவற்றை போய் பக்கத்தில் உட்காந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குன்னு கேட்பதற்கு உங்களுக்கு டைமே கிடைக்கலையா இந்த 20 வருஷத்தில்? என்னப்பா அது? நான் டர்பனில் இருக்கும்போது ஒரு பக்தர் வந்தார். மகாராஜ், நான் பேலூர் மடத்துக்கு போனேன், பிரசிடென்ட் மகாராஜை பார்த்தேன், அடுத்த நாள் நீ வா அப்படின்னார். என்னடா அது, எதுக்கு என்ன அடுத்த நாள் கூப்பிடுறேன்னு புரியல. நான் சொன்னேன், எதுக்கு மகாராஜ், நான் அடுத்த நாள் தான் போகிறேன், திரும்பி போகிறேன், எப்படி நான் வர முடியாது, ராத்திரி பிளேன் எத்தனை மணிக்கு? ராத்திரினா இப்போ காலையில் ஃப்ரீயாக தானே இருக்க, வா அப்படின்னார். நான் போனேன். மறுநாள் காலையில் என்னை உட்காந்து வச்சு தீட்சை கொடுத்துட்டார், மந்திரம் கிடச்சிருச்சு. டர்பனுக்கு வந்த பிறகு ஒரு வருஷம் நல்லா தான் ஜெபம் பண்ணியிருந்தார். ரெண்டாவது வருஷம் மறந்து போயிட்டார், இன்ட்ரெஸ்ட் இல்லை, மறந்து போயிட்டார். என்கிட்ட வந்து அழுதுன்னு இருக்கார், மகாராஜ் இந்த மாதிரி மறந்து போயிட்டேன், என்ன பண்ணுறது? நான் டர்பன்லேருந்து ஃபோன் செய்து, பேலூர் மடத்துக்கு ஃபோன் செய்து, அந்த குருதேவரோட செக்ரட்டரிக்கு ஃபோன் செய்து அவன்கிட்ட இந்த ப்ராப்ளத்தை விளக்கி, சொல்லுப்பா குருதேவர்கிட்ட, இவனுக்கு மந்திரம் வேணும் மறுபடியும். உடனே என்ன பண்ணார், ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி குருதேவரே டெலிஃபோனில் அவனுக்கு கொடுத்த மந்திரத்தை மீண்டும் கொடுத்தார்.
இது நடக்காத காரியம் இல்லை, நடக்கும். ஆனால் எல்லாருக்குமே இப்போ எல்லாருமே மறந்துட்டு சொன்னீங்கன்னாக்கா கஷ்டம்தான். அதுக்கு தான் இப்போ குரூப்பாக தீட்சை கொடுக்கப்படுகிறது. இந்த குரூப்பாக தீட்சை கொடுப்பதில் சில பேர் ஒற்றுமையை பார்ப்பதில்லை. அவன் சொல்கிறாங்க, குரூப்பில் நாங்கள் எடுக்க மாட்டோம், தனியாக எனக்கு குரு கொடுத்தா தான் எடுப்போம் அப்படின்லாம் சில பேர் ஆர்குமெண்ட் சொல்லுவாங்க. ஆனால் குரூப்பெல்லாம் எடுக்கிறதுல ஒரு பிரயோஜனம் இருக்குது, ஒரு பெனிஃபிட் இருக்குது. என்ன பெனிஃபிட்? நீங்கள் மறந்துவிட்டால் தங்கையை கேட்கலாம், அக்காவை கேட்கலாம், தம்பியை கேட்கலாம், என்னடா அது சரி எப்படி மறந்துருந்து இல்லையா? அதற்கு தான் குரூப்பில் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி ஜபம் செய்வதில் உங்களுக்கு குழப்பம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்காமல் போனதான் எனக்கு வருத்தம் அளிக்கிறது. ஆனால் இன்று நீங்கள் கேட்டு விட்டீர்கள். அதனால் இப்போ 20 வருடமாக சொல்ல முடியாது, நீங்கள் கேட்டுட்டீங்க. குழப்பம் இருந்தால் மீண்டும் தீட்சை பெற வாய்ப்பு இருக்கிறதா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு தடவை தீட்சை பெற்றுவிட்டால் அதே குரு இல்லை என்றால் மீண்டும் தீட்சை தர முடியாது. இப்போ நான் என்னோட குருதேவர் வந்து சுவாமி நிர்வாணானந்தஜி மகாராஜ், அவர்கிட்ட தீட்சை எடுத்திருக்கேன். நான் நேற்று தான் அவருடைய பிறந்த நாள், நேற்றுக்கு 18ஆம் தேதி பிறந்த நாள். நானும் என்னோடய ரூமில் நல்லா கொண்டாடினேன். அவரை பற்றி சிந்தித்து, அவரை பற்றி எழுத்துக்கள்லாம் படித்து, என்னுடைய ரெமினிசன்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் போட்டு, என்னோடய ஸ்டேட்டஸில் போனீங்கன்னா அவங்க பார்க்கலாம், அந்த வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கேன் நான். ஸோ அப்படிப்பட்ட சிந்தனையோடு இருந்தேன் அவரை பற்றி. அவற்றை தீட்சை எடுத்தாச்சு. அவர் இப்பொழுது உடலோடு இல்லை. இப்போ வேறு குரு வந்திருக்கார் அங்கே இல்லையா? இப்போ சுவாமி ஸ்மரணானந்தஜி மகாராஜ் மகாசமாதி அடைந்து விட்டார். அவரிடத்துல சுவாமி கௌதமானந்தஜி மகாராஜ் வந்திருக்கார். இப்போ ஸ்மரணானந்தஜி கிட்ட நான் தீட்சை எடுத்தேன், எனக்கு அந்த தீட்சை மறந்து போச்சு, நீங்கள் கொடுங்க அப்படின்னா கொடுப்பாரவே மாட்டார். அதாவது இரண்டாவது தடவை தீட்சை எடுப்பது என்பது தவறு. ஆனால் உங்களுக்கு உள்ள மந்திர குழப்பத்தை பிரசிடென்ட் மகாராஜ் நிவர்த்தி செய்வார். எப்படி நிவர்த்தி செய்வார்? அதற்கு சில முறைகள் இருக்கின்றன. நமது பேலூர் மடத்தில் எவ்ரி திங் is very என்ன சொல்லுவாங்க, ஸ்பீக் அண்ட் ஸ்பேன் மாதிரி நாங்கள் எழுதி வச்சுருக்கோம். உங்களோட நம்பர்லேருந்தே கண்டுபிடிச்சிட்டோம் எந்த இடத்தில் எந்த தினத்தில் எந்த குருவால் உங்களுக்கு மந்திர தீட்சை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். அதுவும் எழுதி வச்சிருக்கோம் என்ன மந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று. அதனால் இந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்வதற்கு பலவிதமான உபாயங்கள் இருக்கின்றன, அதை கையாளுவோம் முதலில். ஆனால் மீண்டும் இன்னொரு குருட்ட போய் உண்மையை மறைத்து நான் எனக்கு தீட்சை வேண்டும் என்று தீட்சை எடுக்காதீர்கள், அது தவறு. இப்போ இந்த விதியை பற்றி, அதாவது கர்ம லா ஆஃப் கர்மான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். என்ன எழுதியிருக்காருன்னு இவர் சொல்கிற, விதி என்று எதனை குறிப்பிடுகிறார்கள்? ஒரு கேள்வி. நாம் விதி விதின்னு சொல்கிறோமே, அதற்கு தமிழில் ஒரு அற்புதமான ஒரு சொல் இருக்கு. திருக்குறளில் 10 குறள்கள் வள்ளுவர் எழுதியிருக்கார். அதை பற்றி அந்த தமிழ் சொல்லை கையாண்டு அதிகாரத்தின் பெயரே அதுதான். யாருக்கா ஞாபகம் இருக்கா? ஊழ். கரெக்ட். வினையில் ஊழ். ஊழ் என்று தலைப்பு அதிகாரம். அந்த ஊழில் 10 குறள் இருக்குன்னு அதை படித்து பாருங்கள். அதில் இவள் விதி என்றால் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? நிறைய தடவை கேட்டிருக்கோம் பெரியவர்கள்ட்டேருந்து. இது வந்து எந்த அளவு சாத்தியம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நான் அந்த இதை போய் பார்த்தேன், திருக்குறளில் பார்த்தேன். என்னடா திருக்குறளில் போட்டிருக்கானே, என்ன போட்டிருக்கான் பார்க்கலாமே அப்படின்னு பார்த்தேன். அதில் ஒரு குறள், 380வது குறள், ஊழிற் பெருவலி யாவுள. ஒரு கேள்வி கேட்கிற திருவள்ளுவர், ஊழிற் பெருவலி யாவுள, என்ன இருக்கின்றது? யாவுள என்றால் எது இருக்கின்றது, உள்ளது. யாவுள எது இருக்கின்றது? பெருவலி, மிகவும் மகத்தான வலிமை வாய்ந்தது இந்த உலகத்தில். ஊழிர், ஊழிர்னா இந்த உலகத்தில், அது இன்னொரு அர்த்தம். இந்த உலகத்தில் ஊழை விட வலிமையானது என்ன இருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு அவர் பதில் சொல்றார், மற்றொன்று சூழினும் தான் முந்து உறும் அப்படிங்கிறார். ஊழிக்கு எதிராக ஒரு சில சந்தர்ப்பங்கள் வந்தால் கூட அதற்கு முன்னால் ஊழி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா விதியோட வலிமை இருக்குது அல்லவா, அதை சிறிதும் சிறிதாக எடை போடக்கூடாது. மிகவும் மிகவும் வலிமை வாய்ந்தது நமது விதி. ஆனால் விதியை மதியாய் வெல்லலாம் என்று சொல்றது நல்லதுதான். அது சில இடத்துல நம்ம பார்க்குறோம், விதியை மதியால் வெல்வதற்கு சாதனம் இருக்கிறது. அந்த சாதனமும் ஊழியால் வந்ததுதான் அப்படின்னு. இப்போ லா ஆஃப் கர்மான்னு சொல்கிறோம். இந்த கர்ம வினை பற்றி, கர்மத்தை பற்றி பேசும்போது சொல்கிறோம், இந்த ஊழி எப்படி வந்தது என்று. இது யாரோ நமக்காக படைக்கப்பட்டு அனுப்புவது அல்ல. இந்த வேதாந்தம் சொல்லுகிறது, இந்த விதி என்று சொல்லப்படும் ஃபேட்டு சொல்கிறோமே, டெஸ்டினி அப்படின்னு சொல்கிறது யாரோ எங்கிருந்தோ அனுப்புவது அல்ல, நாமே. நன்றும் தீதும் பிறர் தரவாரா. யாரும் வெளியிலேருந்து கொடுக்கல. எனக்கு நல்லது நடந்தது, கெட்டது நடந்தது என்றால் நான் தான் அதற்கு பொறுப்பாளி, நான் தான் அதை ஏற்படுத்தி இருக்கிறேன் என்ற உன் நினைவு நமக்கு வர வேண்டும். வந்தால் என்ன ஆகுனாக்க அதை வெல்வதற்கான அந்த புத்தி நமக்கு அந்த சமயத்தில் வரும். அதுவும் நம்ம நல்ல காரியம் செய்திருந்ததனால் அந்த ஊழியர் வெல்வதற்கான இன்னொரு ஊழி வந்து நிற்கும். அப்படின்னா எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் ஊழி முதல் வந்து நிற்கிறது.
இதெல்லாம் ராமாயணத்தில் ஒரு பெரிய கதையே இருக்குது. அந்த கைகை, நேத்தி கைகை தாயாரை பற்றி நமது பெரியவர் ரொம்ப அற்புதமாக சொன்னார். அதை நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த மூன்று அரசிகள், மூன்று ராணிகள் அப்படின்னு ஒரு லெக்சர் நான் கொடுத்துருக்கேன் டர்பனில். அதில் இந்த மூன்று பேர் பற்றி தனித்தனியாக விளக்கமாக என்னென்ன அவங்களோட லைஃப்பை பற்றி, அதாவது சுமித்ரா, கௌசல்யா, சுமித்ரா, கைகை. அதில் இந்த கைகையை பற்றி எல்லாரும் சொல்லுவாங்க, கைகை தான் காரணம் ராமன் வனவாசத்துக்கு போனது. அப்போ நான் சொல்லுவேன், ராமன் வனவாசத்துக்கு போனது கைகை தான் காரணமா? ஆமாம். அதனால்தான் நாம் கைகேயை குறைவாக மதிப்பிட்டு பேசுகிறோம். அவள்தான் காரணம் என்பதால் கைகேயிக்கு மதிப்பில்லை. இந்த மூன்று ராணிகளில் கௌசல்யாவுக்கு தான் அதிகமான மதிப்பு, சுமித்ராவுக்கு அதுக்கப்புறம். கைகேயிக்கு மதிப்பில்லாமல் இருக்கிறது காரணம் அவள்தான் என்னுடைய ராமனை காட்டுக்கு அனுப்பினாள். இதெல்லாம் நம்ம சொல்லலை, பரதனே சொல்லி திட்டுறான் அம்மாவை. அந்த காண்டமும் நம்ம பார்த்துருக்கோம். பரதன் குழந்தை, அவனோட பிள்ளை தான், அவனே அம்மாவை திட்டுறான் நிறைய. நம்ம வால்மீகி ராமாயணம்லாம் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி திட்டுறான்னு. அவனால் பொறுக்க முடியல, அண்ணனை ஏன் நீ காட்டுக்கு அனுப்பிச்சாரு? விஷயம் தெரியாமல், அவனுக்கு தெரியாது என்ன பேக்ரவுண்டு தெரியாமல் அவளை ஒரு பாதகி அப்படின்லாம் சொல்கிறான், அவ்வளோ கேவலமாக திட்டுறான். அப்படிப்பட்டது இந்த ஊழ்வினை எப்படி வருது பாருங்க. அப்போ கொஸ்டின் வருது, கைகை தான் காரணமா ராமன் வனம் போவதற்கு என்றால், அந்த இப்போ ஒரு சின்ன ஒரு வட்டம் இருக்குது, அந்த வட்டத்துக்குள்ளே நான் பார்க்கறது கைகேயி, ராமன், தசரதன். இந்த வட்டத்தை நான் இப்போ பெருசாக்குறேன். அதாவது கேன்வாஸில் பின்னால் நிறைய படங்கள் இருக்குன்னு, அது இந்த பக்கம் என்ன இந்த பக்கம் என்ன எனக்கு தெரியாது. அதை பெருசாக்கும்போது இன்னொன்று வருது, கைகை தூண்டி விட்டவள் யார்? அந்த அம்மா பேர் என்ன? கூனி. கூனிக்கு ஒரு பேர் இருக்கு, மந்தரை. மந்தரை தான் காரணம். அப்போ மந்தரை தானே அவளை ஊக்கி விட்டது. ஸோ கைகை மேலே தோஷம் இல்லைப்பா, மந்தரை தான் காரணம், மந்தரை தான் ராமனுக்கு காட்டு போனதானுக்கு அவசியம் அப்படின்னு அந்த சித்திரத்தை நம்ம பார்க்கணும். அந்த ஓட்டையை இன்னும் பெருசாக்குங்க. அப்படி பார்த்தா மந்தரை காரணமே இல்லை, பாவம் அவ பாட்டு நடந்து வந்துட்டு இருக்கா, அவ கூனி குறின்னு இருக்கா. அவள் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவள் பார்க்குறா, அரண்மனையில் பெரிய பெரிய அந்த அதாவது அழகுப்படுத்துதல் நடந்து கொண்டிருக்குது, மாலை வைக்கிறது பூ வைக்கிறதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இது பார்த்துட்டு மனசில் அவளுக்கு என்னடா அது பெரிய ஒரு விஷயம் நடக்க போகிறதே, நாளைக்கு என்ன விஷயம் அப்படின்னு யோசிச்சுட்டு வரா. எது நடந்தாலும் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு தான் வேண்டிக்கிறாள். வேண்டிட்டு போகும்போது அந்த சமயத்தில் அவளுடைய நாக்கில் சரஸ்வதி அன்னை வந்து அமர்கிறாள். கைகையை பார்த்த உடனே சரஸ்வதி அவளை இவ்வாறு பேச வைக்கிறாள் என்று புராணம் சொல்கிறது. இப்போ நீங்கள் பெருசாக்கிட்டீங்க. இப்போ கைகை தோஷம் இல்லை, இந்த கூனி தோஷம் இல்லை, கூனியை பேச வைத்தது யார்? சரஸ்வதி. சரஸ்வதி தானே தோஷம் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். ஆனால் அதுவும் இல்லை. சரஸ்வதி போய் இந்த கூனியின் வாயில் உட்கார வச்சது யாரு?
இன்னும் படத்தை பெருசாக்கினா திரு பிரம்மா. பிரம்மா ஒரு நாளைக்கு சரஸ்வதி கூப்பிட்டு கேட்குறார், அம்மா நீ போய் இந்த கூனியோட நாக்கில் போய் உக்காண்டு அவளை திருச்சி பேசவை. அவ சொல்ல ராமனோட பட்டாபிஷேகம் நடக்க போகுதுன்னு கேட்ட உடனே கூனிக்கு பெருமிதமாக வந்ததுதான் அந்த சமயத்தில். ஆனால் சரஸ்வதி அங்கே போய் உக்காண்டு திருப்பி விட்டான். ஸோ எல்லாமே எதிர்வினை ஆயிடுச்சு. இப்போ பிரம்மா தான் காரணம்னு நீங்கள் முடிவு வர முடியாது. காரணம் இன்னும் பெருசாக்கணும். படத்தை பெருசாக்கின பார்த்தா அந்த தேவர்கள் உட்காந்துருக்காங்க. 30 கோடி தேவர்கள் அவங்க உட்காந்துருக்காங்க. அவங்க பிரம்மாட்ட வேண்டிக்கிறாங்க, ஏ பிரம்மா, நாங்கள்லாம் தவம் செஞ்சு உங்கள்கிட்ட வேண்டினோம், இந்த ராவணனின் தொல்லை பொறுக்க முடியவில்லை, கும்பகர்ணனின் தொல்லை பொறுக்க முடியவில்லை, நீ எப்படியாவது எங்களை காப்பாற்றுறேன்னு சொன்னபோது நீங்கள் விஷ்ணு அவதாரம் எடுக்கும்போது உங்களுடைய நிலைமை மாறும் அப்படின்னு சொன்னீங்க. இன்னும் எங்களோட வீட்டுக்கே போக முடியல. இப்படி என்னாச்சு, ராமன் பிறந்தாச்சு, விஷ்ணு ராமனா பிறந்து விட்டார், ஆனால் திருமணம் ஆகிவிட்டது, சுகமாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அயோத்தியில். They lived here after happily அப்படின்னு முடியல நாவல்லாம். அந்த மாதிரி they lived ever after happily. எப்பொழுது ராவணன் சாவான் அப்படின்னு இவங்க போய் பிரம்மாட்ட ப்ரெஷர் கொடுத்தனால பிரம்மா சரஸ்வதி அனுப்பித்தார் அப்படின்னாக்க இந்த தேவதைகள் தான் காரணமா அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. இன்னும் பெருசாக்குங்க, பெருசாக்கினா ஆச்சரியமாக இருக்கும். தேவதைகள் காரணம். தேவதைகளை கொடுமைப்படுத்துகிற இந்த அரக்கர்கள் இருக்காங்களே, ராவணன், கும்பகர்ணன், இவர்கள் யார்? இவர்கள் விஷ்ணுவுடைய பாதுகாவலர்கள். ஒரு சாபத்தினால் வந்தார்கள். இவர்களுக்கு 3 பிரிவிலேயே விஷ்ணுவை அடைய வேண்டும். அதனால் தான் இவர்கள் உபதிரம் கொடுத்து விஷ்ணுவை இறக்கி வருகிறார்கள். விஷ்ணுவின் அவதார தத்துவத்திற்கு ஒரு காரணம் இவர்கள் 2 பேரும் தான். இவங்க தான் போய் எல்லாருக்கும் கஷ்டம் கொடுக்குறாங்க. கஷ்டம் கொடுத்தா எல்லாரும் பதறுவாங்க, பதறி அழுவாங்க, ஏ பகவானே நீ ஏன் வரலன்னு. அப்போ விஷ்ணு பகவானாக வருவார். அவர் வர்றதுக்கு இவங்க தான் காரணம். அப்படி என்றால் இந்த இரு பாதுகாவலர் இருக்காங்களே, இவங்க தான் காரணமா? இன்னும் பின்னால் போகணும். ஹிஸ்ட்ரியில் ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்களே, பின்னால் போகிறோம். பின்னால் போய் பார்த்தானாக்கா இந்த இவங்க 2 பேரும் இப்படி நடத்தைக்கு காரணம் என்ன? இவங்களுக்கு கிடைத்த சாபம். அந்த 4 குமாரர்கள் வந்தாங்க இல்லையா, அவங்க வந்து சாபம் போட்டாங்க. சாபம் போட்டதுனால இவர் விஷ்ணு அந்த சமயத்தில் தூங்கின்னு இருந்தார், உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த கதையெல்லாம் நம்ம இவர் சத்பிரபானந்தி கேட்டால் கேளுங்க, நிறைய தடவை அவர் நிறைய சொல்லுவார் இந்த கதையெல்லாம். ஸோ அது என்னாச்சுனாக்க, அப்போ விஷ்ணுவே தூங்கிட்டு இருந்தார். இவங்க உள்ளே போவார்னாக்க விடமாட்டேன்னு சொன்னாங்க. அப்போ இவங்க சாபம் போட்டாங்க. இப்போ விடமாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? விஷ்ணுவோட தூக்கம், அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. அப்போ காரணம் யாரு? விஷ்ணு. இப்போ ராமன் வனம் போவதற்கு காரணம் யார் என்றால் ராமனே தான், வேற யாரும் இல்லை. அது காரணம் என்னன்னாக்க, நம்ம பார்க்குற இதுக்கு ஒரு குறிப்பிட்ட வளைவுக்குள், ஒரு குறிப்பிட்ட டைம் கேப்சூலுக்குள் நம்ம பார்க்குறோம்.
அதனால தான் நமக்கு தெரியுதில்லை பின்னால் என்ன நடந்திருக்கு, முன்னால் என்ன நடந்திருக்கு. ஒரு கேள்வி இருக்குது இதில். எவ்வளோ அனுபவித்து வச்சுருக்கேன், நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கேன், 6 பிள்ளை இருக்குது, அதில் ஒரு பிள்ளை கெட்டவன் ஆயிட்டான், அவன் திருந்தவே முடியாதா? இன்னொரு பிள்ளை கெட்டவனாக இருந்து கூட சுகமாக வாழறான், நல்லவனாக இருக்கிற பிள்ளை ரொம்ப கொடுமையில் இருக்கான் அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. காரணம் இதுதான். ஏன்னா நம்ம ஃபுல் பிக்சர் பார்க்கறதில்ல, இந்த வாட்டி இந்த ஜென்மத்தை மாத்திரம் பார்க்குறோம், இவனுக்கு இந்த கஷ்டம் இருக்குது அப்படின்னு. அதனால இந்த ஊழ் என்பது வந்துதான் தீரும். இந்த ஊழ்வினையை நம்மால் மாற்ற முடியாது. ஊழ்வினையின் வலிமை இருக்கிறதல்லவா, அந்த வலிமையை நாம் குறைக்கலாம். எப்படி குறைக்கலாம்? நம்மால் முடியுமா? அது முடியாது. அது இறைவனின் அந்த கிரேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அவனுடைய அருள், அந்த பேரருள், அந்த இறைவனின் பேரருள் வரும்போது தலைக்கு வந்தது தலைப்பை ஆடு போயிட்டுன்னு சொல்லலாம். அப்படிதான் நம்ம மதியால் வெல்லலாம். அந்த மதியை கொடுப்பவர் யார்? கடவுள் தான். அப்புறம் ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி 4-5 கேள்வி வந்திருக்கு. அது நமக்கு தேவையில்லைங்கிறனால நான் அதை எடுத்துக்கல. அதை நீங்கள் வேணும்னாக்கா வேறு எப்பாவது என்னை பார்க்கும்போது இல்லை யாராவது பார்க்கும்போது நீங்கள் சுவாமிஜி பற்றி படிக்கலாம், படித்து உணரலாம். அதை பற்றி இல்லை. இன்னொரு கேள்வி, இது ஒரு அற்புதமான கேள்வி. இந்த கேள்வி எப்படி இருந்ததுன்னா, நம்ம எல்லாருமே கோயிலுக்கு வந்திருக்கோம், இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் இல்லையா? இந்த கோவிலில் வெளியில் நாய் ஓடுறது பார்த்துருக்கோம், மயிலை பார்த்துருக்கோம், பறவைகள் வந்திருக்கிறது பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது கோயிலுக்கு உள்ளேயே 2 விலங்குகள் இருக்கின்றன. நமது மன விலங்கை பற்றி நான் சொல்லவில்லை. நம்ம 500 பேர் உட்காந்தா 500 விலங்குகள் தான் இருக்கு, கரெக்ட். அதை பற்றி நான் சொல்லவில்லை. ஆனால் 2 விலங்குகள் சித்திரம் இருக்கின்றது. எவ்வளோ பேர் பார்க்கல? அதை கை தூக்க பார்க்கலாம். எவ்வளோ பேர் பார்க்கல? ஓ, மற்றவர்களெல்லாம் பார்த்துருக்கீங்க. நான் கேட்டது எவ்வளோ பேர் பார்க்கலன்னு. பார்த்தவங்களை கேளு. ஓ, நிறைய பேர் பார்க்கல. போய் பாருங்க, இன்னைக்கு போகும்போது பார்த்துட்டு போங்க. 2 விலங்குகள் இருக்கின்றன. அதை பற்றி ஒரு கேள்வி வந்துடுது. இதை பற்றி தான் நேத்திக்கு நம்ம பெரிய சாமியோடு நம்ம நடந்துருந்தேன் கோயிலில். கோயிலுக்கு வெளியில் அந்த வராண்டால் நடக்கும்போது அவர்கிட்ட கேட்டேன், என்னப்பா அந்த 2 விலங்கு எதுக்கு வச்சுருக்கேன்னு. அவர் ரொம்ப அற்புதமாக எக்ஸ்பிளைன் பண்ணார். அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது தப்பு, அதனால் அவரே கூப்பிடுறேன். கேள்வி என்ன? ஸ்ரீ Ramakrishna ரின் திருக்கோவிலில் பதிக்கப்பட்டுள்ள சிங்கம் மற்றும் ஆட்டின் சித்திரம் எதை குறிப்பிடுகின்றன? நல்ல கேள்வி இது.
சுவாமி Vivekananda வருங்காலத்தில் ஸ்ரீராம கோயில் எப்படி வரணும்னு அவர் நிறையா கருத்துக்கள் வச்சுருந்தார். அதில் ஒன்று அவர் சொல்கிறார், கர்ப்பகிரகம் குருதேவர் எங்கே இருக்காரோ அதோட கதவுல இரண்டு பக்கமும் வலிமைமிக்க ஒரு சிங்கம், மென்மையான ஒரு ஆடு, ஆட்டுக்குட்டி, ரெண்டு ஒன்றோட ஒன்று தழுவிட்டு நக்கிட்டு இருக்கணும். என்ன அர்த்தம்னா, வலிமைக்கு உதாரணம் சிங்கம், மென்மைக்கு உதாரணம் ஆட்டுக்குட்டி. இந்த இரண்டும் வந்து அன்பினால் இணையப்படும்.
முடிச்சாச்சு, முடிச்சாச்சு,
அன்பினால் இணையப்பட்ட பேராற்றலும் மென்மையும் அதுக்காக வந்து இருக்கணும்.
அதை மூடிட்டேன்.
சுவாமி Vivekananda இது பண்ணியிருந்தார். நாங்கள் எங்கள் கோவிலில் அந்த பார்த்துருப்பீங்க, ஃப்ரண்ட்டில் அந்த உட்டன் பீஸ் இருக்கும். அது என்ன வைக்கலாம்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது தசாவதாரம் வைக்கலாமான்னு நினச்சோம், மனம் ஒத்து வரல. இப்போ ஸ்ரீராம வாழ்க்கையோட நிகழ்வுகள் வைக்கலாம்னு அதுவும் ஒத்து வரல. சரி, ஏதாவது குருதேவர் கட்டுற கோயில் அவரே ஐடியா கொடுப்பாருன்ட்டு விட்டுட்டு வந்துட்டோம். அன்னைக்கு நைட்டு நாங்கள் பொதுவாக எல்லாம் சாமி சேர்ந்து உட்காந்து ஒரு கிளாஸ் நடக்கும். அன்னைக்கு படித்தது வந்து Vivekananda ருடைய புத்தகம். அதில் கரெக்டாக அன்னைக்கு அந்த பாயிண்ட்டை Vivekananda சொன்னது எங்களுக்கு வந்தது எங்களுக்கு. அதனால தான் அந்த இதை நாங்கள் வச்சது. நான் இதுக்கு இன்னொரு ஒரு கருத்து நான் சொல்லுவேன். நான் அந்த வலது பக்கம் இருக்கிற அந்த சிங்கத்துக்கு பின்னாடி யார் இருப்பா? வலது பக்கம் வந்து அம்மா இருப்பாங்க. ஸ்ரீராம சார் அம்மாவுக்கு ஒரு கடமை கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் அந்த சிங்கம் மாதிரி கொடூர குணத்தோடு யாரெல்லாம் வராங்களோ அவங்கள ஃபுல்லாக அப்படி மடியில் படுக்க போட்டு தடவி போட்டு இந்த ஆட்டுக்குட்டி மாதிரி அவங்க மனசு வந்து மென்மையாக்கி விட்டுருவாங்க. அதோட கடமை யாருக்கு குருமாய் கொடுத்துருக்காரு? அம்மாவுக்கு. இந்த பக்கம் இருக்கிற சிங்கமும் அந்த ஆட்டுக்குட்டி வந்து சுவாமிஜிக்கு கொடுத்துருக்காரு. அதாவது ஆட்டுக்குட்டி மாதிரி மே மேம் இருந்துக்கிட்டு ஒரு குறிக்கோள் இல்லாமல் லட்சியம் இல்லாமல் சுற்றிட்டே கிடக்கும், என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு பயந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆட்டுக்குட்டியை கூப்பிட்டு தட்டி அடித்து சினி சிங்கம் உன்னால் எதுவும் சாதிக்க முடியும் அப்படின்னு செய்யக்கூடிய கடமையை வந்து Vivekananda ருக்கு ஸ்ரீராம சார் இந்த கோயிலில் கொடுத்துருக்காரு.
எல்லாருக்கும் தெய்வ திருமூரின் ஆசிகள் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று விரும்பி இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜெய் ஸ்ரீ Ramakrishna. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். ஸ்ரீ ராமகிருஷ்ணார்ப்பணம் அஸ்து.